அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். பாப்பா குளிச்சுட்டு வந்தா தலைலாம் வந்து ஈரமாக இருந்துச்சு. அவள் வந்து ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணி ஊற்றி ஃபுல்லாக குளிக்கிறா. ஸ்விம்மிங் பூல் மாரி நினச்சிட்டு குளிக்கிறா. ஏன்னா வெயில் அந்த மாதிரி அடிக்குது இல்லையா, தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் ஊறிட்டு குளிச்சுட்டு வந்துட்டா. தலைலாம் ஈரமாக இருந்துச்சு, தலையை சீவி விட்டேன். தண்ணி வந்து பாப்பாவுக்கு டம் அந்த அந்த கேனில் வந்து ஊற்றிட்டு இருக்கேன். ஏன்னா பாதி தூரத்தில் போனதுக்கப்புறம் தண்ணி கேட்பா, பத்து நிமிஷத்துலேயே போயிடலாம். அதனால ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். எப்போ போனாலும் தண்ணி வந்து பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது நல்லது இல்லையா. ரெண்டு மூணு டைம் நான் எடுத்துகிட்டு போகாமல் போயிருக்கேன். அதுக்காக நான் தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்பட்டிருக்கேன். அதுக்காக தான் தண்ணி எப்போ போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்படியே புர்காவை போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பூ வந்து இல்லைங்களா, அதனால் இந்த பிளாஸ்டிக் பூ வந்து ரோஸ் வந்து நாங்கள் எங்கள் பீச்சில் வாங்கியிருந்தேன். ரெண்டு பூ வாங்கினேன், சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து ஒயிட்டில் வந்து வாங்கியிருப்பேன், சாமந்தி பூ மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ரோஸில் வந்து ரெட் கலர் வந்து இருக்கும், சூப்பராக இருக்கும். பாப்பா ஒன்று எனக்கு ஒன்று வாங்கினேன். எந்த வந்து எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. பாப்பாவோட பூவே வந்து வச்சுக்கிட்டு பாப்பாவும் அப்படியே கிளம்பிட்டா. டான்ஸ் வேறு போட்டு நின்றுட்டு இருந்தாங்க ரோட்டில். ரொம்பவே வெயிலாக இருக்கு. அவங்க கேப் வந்து போட்டு விட்டார் அவங்க அப்பா. ஏன்னா வெயில் ஒரு மாதிரி நமைச்சல் மாதிரிலாம் பாப்பாவுக்கு வருது. இப்போ ஏன் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்னா, அக்கா அக்கா வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ஏதோ ஆ ஆர்டர் பண்ணியிருக்கா போல். சிம்பிளான ட்ரெஸ் தான், வீட்டில் போட்டுக்கிறதுக்கு தான். பாப்பாவுக்கு சும்மா வீட்டில் போடுறதுக்காக சம்மர் டைமில் போடலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கா. அது வந்து பத்து தான் பத்தலையானே தெரியல. அவள் வந்து நாலு வயசுன்னு தான் போட்டிருக்கா போல். சின்ன சைஸாக இருக்க மாதிரியே தெரியுதுன்னு சொல்லிட்டு சொன்னான். சரி அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடலாம். போராக இருக்கா வீட்டில், வேலைலாம் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் போராக இருக்குது, சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். படிக்கட்டு ஏறினதும் என் பொண்ணு ஏஞ்சிக்கிட்டா. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸு வந்து அக்கா எடுத்து கொடுத்தாலா பார்த்தேன். அவளுக்கு கவுன் மாதிரி இருந்துச்சு, அழகாக தான் இருந்துச்சு, சிம்பிளாக இருக்குது. கிளாத் வந்து நல்லா இருக்குது. பாப்பாவுக்கு போட்டு பார்த்தேன், கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, ஆனால் கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிட்டன் போட்டுடலான்னு சொன்னால், சரி நம்ம இப்போ அக்கா வாங்கி கொடுத்துருக்கா எதுக்கு போடணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு தான் போட்டு விடணும். சும்மா வந்து வெளியெல்லாம் போனால் போடலாம், சிம்பிளாக இருக்குது இல்லையா. ஃபங்க்ஷன்ட்டு இல்லை, சும்மா வந்து வெஸ்டர்ன் மாதிரி வெளியில் போகும்போது, கடைக்கு போகும்போது, எங்கேயாச்சும் அம்மா வீட்டுக்கெலாம் போகும்போது போட்டு விடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அழகாக தான் இருந்துச்சு.
பாப்பா டாய்ஸ் எடுத்து விளையாடிட்டு இருக்கா. அக்கா பையன் பார்த்துட்டு இருந்தான். அப்படியே பார்த்துட்டு அவளுக்கு பழம் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து உரிச்சிட்ருக்கேன். வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். வீட்டுக்கு இப்போ போயிட்டேன். எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, வந்து கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டேற, உடனே போயிடுற, அப்போ எதுக்கு நீ வேஸ்ட்டாக வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. வந்தால் வந்து ஒரு முன்னாடிலாம் அம்மா வீட்டிலே தானே இருந்தேன். இப்போ வந்து என்னோடய வீட்டில் இருக்கறனால வேலைலாம் இருக்கும். அவங்க வீட்டுக்கார் தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு எனக்கு மனசே வராது எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கு. நேராக வந்து மறுபடியும் கிளம்பி வந்துடுவேன். ஆட்டுக்கால் வந்து அம்மா வளட்டி வச்சாங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, புது காலாக இருந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாங்க கூப்பிட்டு போகிறதுக்கு. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தான் இருந்திருப்பேன். வீட்டில் வந்து விசில் இல்லை, குக்கர் விசில் இல்லையா, அதை வாங்குறதுக்காக கடைக்கு வந்தோம். போகிற வழியில தான் இருந்துச்சு. பாப்பா அந்த ஒரு ஒரு சேர்லையா உட்காந்துட்டு இருந்திருக்கா போல். அவளோட அந்த இது துப்பாக்கி வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டா போல், ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துட்டா. நான் இந்த விசில் தான் வாங்கினேன், அறுபத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். அந்த துப்பாக்கி வச்சுட்டு நான் வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த துப்பாக்கி வச்சுட்டு வந்துட்டேன். நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு போய் இறங்கி ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இந்த ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி செய்ய போகிற நைட்டுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணாங்க. கட் பண்ணி நல்லா சின்ன பிஞ்சு காலாக இருக்கனால நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. அதனால் வீடியோ எடுக்கலை, இது மட்டும் கட் பண்ணி இந்த ஒரு நாள் எப்படி போச்சுன்னு தான் வீடியோவில் காட்டியிருப்பேன். பாப்பாவுக்கு நாளைக்கு பர்த்டே வருது. நான் விளாக்ல நிறைய போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.